அதாவது சாதம் நிறைய போட்டுட்டு அப்படியே குழம்ப ஊற்றி இப்படி சாப்பிட்டோன்னு வைங்க, சூப்பராக இருக்கும். பாருங்க, மீன்லாம் போட்டாச்சு. நல்லா ஒரு வாட்டி வந்து கலந்து விட்டுருவோம். பாருங்க, மீன் குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இந்த ஸ்டைலில் செய்யுங்க. தேங்காவே இல்லாமல் நம்ம அந்த மீன் குழம்பு நல்லா ஜம்முன்னு செய்யலாம். இதை பார்த்த உடனே ரெண்டு தட்டு சாதம் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டேன். ஊறினதுனால நிறையா இருக்க மாதிரி இருக்குது. பெருசாக நல்லா இவ்வளோ பெருசுக்கு எடுத்து ஊற வச்சிடலாம். அப்போ தான் கரைச்சி ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் ஒரு 4 பீஸ் அளவுக்கு மாங்காய் போட்டுக்கலாம், நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், 1.5 கிலோ அளவுக்கு மீன் வாங்கியிருக்கேன். இதை வச்சுட்டு அப்படியே நம்ம ஒரே குழம்பா வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, இதில் ஒரு 15 மிளகு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். இதில் 3 தக்காளி கட் பண்ணியிருக்கேன். இதில் கால் தக்காளி அளவுக்கு தக்காளி மட்டும் இதில் போட்டு அரைச்சிக்குவோம். இப்போ மீன் குழம்பு இது நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்து மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். பாருங்கள், மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குவோம். இதுலேயே ஒரு 10 மிளகு எடுத்து வச்சுருக்கேன். முழுசாகவும் போட்டு தாளிக்கலாம். அப்போ இதோட ஃப்ளேவர் இன்னும் நல்ல டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். ஒரு பிஞ்சு அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரியணும், பொரிஞ்சாதான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், ஒரு இணுக்கு கருவேப்பிள்ளையை அப்படியே நல்லா பிச்சுட்டு போட்டு தாளிச்சிக்கலாம். அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். இதுலேயே 7 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம்.
1.5 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். பூண்டு வந்து ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் இதை சேர்க்கணும். பாருங்க, இதில் ஒரு அரை சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துருவோம். கொஞ்சம் வெங்காயமே பாருங்கள் எந்த அளவுக்கு பொரிஞ்சிருச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், காஷ்மீரி சில்லி வந்து ஒரு கலருக்காக இதை நான் சேர்க்குறேன். ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுலேயே வந்து நான் 2.5 தக்காளி இருக்குது, அதை போட்டுக்கலாம். அரை தக்காளி நம்ம அரைக்க போட்டுட்டோம். இது நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மீன் மசாலா குழம்பு பொடி. இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எந்த மீன் வாங்கினாலும் இந்த பொடியை வச்சு நம்ம வைக்கலாம். இதில் 4 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மீன் குழம்பு மசாலா பொடி போடுறேன். 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயிலேயே வதக்கியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ தட்டை வச்சு மூடி வச்சுருவோம். நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம புளியை கரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து இந்த குழம்புக்கு எல்லாம் ரெடி ஆகிடுச்சான்னு பார்ப்போம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இந்த மாதிரி டைமில் போட்டோம்னா புளியெல்லாம் சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து மறுபடியும் கொதிக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம புளியெல்லாம் நல்லா கரைச்சி வடிகட்டி ஊற்றிடலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடுவோம். தட்டை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக ஓப்பன் பண்ணுற மாதிரி மூடி வச்சிடலாம். பாருங்க, நல்லா புளி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த வெங்காயம் அரைச்ச பேஸ்ட்டையும் இதிலேயே சேர்த்துடலாம். அப்போ தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கும் போது நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுருவோம்.
கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் ஊற்றிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். மாங்காவை இதில் கழுவி போட்டுடலாம். ஒரு 4 பீஸ் அளவுக்கு மாங்காய் போட்டுக்கோங்க. நல்ல டேஸ்ட் வந்து ஜம்முன்னு இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். லேசாக ஓப்பன் பண்ணி வச்சுருங்க, நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம இந்த மீனெல்லாம் எடுத்து இதில் போட்டுடலாம். அப்போ தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகும் போது நல்லாயிருக்கும். இந்த வெலை மீனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். அது வேகிறதுக்கு வந்து நல்லா உள்ளுக்குள்ளே உரைக்கணும்னா கொஞ்சம் முன்னாடியே மீனை போட்டுடலாம். ஆனால் டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். மீன்லாம் போட்டாச்சு. நல்லா ஒரு வாட்டி வந்து கலந்து விட்டுருவோம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுறணும். மீன்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து கொதிக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். 3 நிமிஷத்துக்கு வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். எப்படி இருக்குது, கடைசியிலே என்னென்னலாம் போட்டு கார்னிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மீன்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்து நல்லா அந்த மாதிரி பிச்சுட்டு போடுங்க. இப்போ நல்லா மணமாக இருக்கும். பாருங்க, மீன் குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அதாவது சாதம் நிறைய போட்டுட்டு அப்படியே குழம்ப ஊற்றி இப்படி சாப்பிட்டோன்னு வைங்க, சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இது ஒரு தனி சுவை. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு மீன் குழம்ப வெலை மீன் கிடைச்சா வெலை மீன் வாங்கி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் ஏரியாவில் என்ன மீன் கிடைக்குதோ அந்த மீனை இதே ஸ்டைலில் வச்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.